Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பை பொறுமையாக கேளுங்க, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்துக்குங்க. தெய்வத்தை தேடி அலைந்து கொண்டு இருக்கின்றோம், தெய்வம் எங்கே இருக்குது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. ஆத்திகர்களாக இருந்தாலும் சரி, நாத்திகர்களாக இருந்தாலும் சரி. நானும் தினம் தினம் கோயிலுக்கு போகிறேன், பூஜையாக பண்ணி தள்ளுறேன், ஆனால் ஒரு நாள் கூட தெய்வ சக்தியை உணர்ந்ததில்லை, தெய்வத்தை பார்த்ததில்லை. நாத்திகர்கள் எப்போதுமே பார்த்தாலும் பார்க்காட்டியும் எங்கே எங்கேன்னு கேட்டுக்கிட்டே துரத்திக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே உரிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, கேட்டுக்கொண்டு தான் இருப்பார்களே தவிர அதை உணர முயற்சி செய்வது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இறைவனை தேடி அலைய முடியுமா அப்படின்னு கேட்டால் தேடி அலையலாம். யாராச்சும் பார்த்துருக்காங்களா? தேடி அலைஞ்சவங்க பார்த்ததில்லை, தேடி அலைந்தவர்கள் பார்த்ததில்லை. தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இப்போ நம்மளோட கோட்பாடுகளே பார்த்தா உருவ வழிபாடு, அருவ வழிபாடு, அருவுருவ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழிபாடுகள் இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக வந்துட்டு தேடிக்கொண்டே இருப்பார்கள், ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சொல்லப்போனால் தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஓடிக்கிட்டே இருந்தால் ஏதேனும் ஒரு வழி இருக்கணும் இல்லையா? அதனால தான் பல விதமாக வந்து வழிபாட்டை வச்சுருக்காங்க. இருந்தாலும் வந்து உருவ வழிபாட்டையே நம்ம ஒரு நம்பிக்கையின் பேரில் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த உருவத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம், இப்படி வந்தால் தான் இறைவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ அருவம் அப்படின்னா ஒரு ஜோதி. அந்த ஜோதி எப்படி இருக்கும் என்ன, இதை யாரும் கண்டார் இல்லை, கண்டார் சொன்னதில்லை. ஆனால் நமக்குள்ளே இப்படி நம்ம அகக்கண்ணில் காட்சி அளித்தால்தான் அது இறைவன் அப்படிங்கிறத பதிய வச்சுக்கிறோம். அருவுருவம்னா நம்மளுக்கு தெரியும், சிவத்திருமேனி அப்படின்னு சொல்லக்கூடிய லிங்க வடிவம் அப்படிங்கிறது. அப்போ இப்படித்தான் அப்படிங்கிறதெல்லாம் நாமே உருவகிச்சுக்கிட்டு உண்மையாக சொல்லப்போனால் இறைவன் இப்படி வந்தால் தான் இறைவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம் இல்லையா? அதனாலே நம்மால் இறைவனை காண முடிவதும் இல்லை, உணர முடிவதும் இல்லை. ஏன்னா அது அற்புத சக்தி. அதை நம்ம வந்து அதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறோம், இப்படி இருந்தால் தான் சாமின்னு எடுத்துப்பேன். இப்போ யம தர்மன்னா கையில் பாச கயிறோடு இருக்கணும், எருமை மேலே வந்தால் தான் யம தர்மம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இப்போ அதே போல் சிவபெருமானா காளை வாகனன் காலையில் ஏறி தான் வரணும், அவர் காலை இல்லாமல் வந்தால் அவர் சிவபெருமான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம மனது அப்படிங்கிறது போயிடுச்சு. அப்போ நம்ம தேடி தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஓடுற வழியில் நம்ம பார்ப்போம், இறைவனை உணர்வோம், இறைவனை காண்போம். ஆனால் நம் மனம் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா நான் ஒரு உருவத்தை வச்சுட்டேன், நான் ஒரு அருவமாக எதிர்பார்க்கிறேன், நான் இப்படி எதிர்பார்க்கிறேன், அப்படி இருந்தால் தான் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளால் இறையாற்றலை உணரவும் முடியாது, இறையாற்றலை பார்க்கவும் முடியாது. சரி, வேற என்ன பண்ணலாம்? ஒரு உதாரணத்துக்கு அடியேன் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இது நிறைய ஞானியர்கள் சொன்னது தான்.
நிறைய பட்டாம்பூச்சி இருக்க இடத்துல ஓடி போய் ஏதாச்சும் ஒரு பட்டாம்பூச்சியை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ண பாருங்க, ஒன்று கூட கையில் அகப்படாது. நீங்கள் பிடிக்க போனீங்கன்னா டக்கு டக்குன்னு ஒரு அமைதியாக உட்காந்துருக்கு, பிடிக்க போனீங்கன்னா சட்டுன்னு போயிடும். அப்படியே குடு குடு குடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், ஒன்றுமே அகப்படாது. பார்க்க முடியுது, ஆனால் பிடிக்க முடியல. அப்படியே கண்ணு கெட்டினது கை கெட்டாது சொல்லுவாங்க இல்லையா, கை கெட்டியது வாய் கெட்டலை அப்படிங்கிற மாதிரி அப்படியே பறந்து போயிட்டே இருக்கும். அதே கட்டத்தில் ஒன்றும் பண்ணாதீங்க, அமைதியாக அந்த இடத்துல உட்காந்துருங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அசைவு இல்லாமல் உட்காந்துருங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு பட்டாம்பூச்சியாக வந்து மேலே உட்காந்துட்டு உட்காந்துட்டு போகும். அதையும் நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது. வந்து உங்கள் மேலே அமர்ந்துட்டு அப்படியே கடந்து போயிடும். இப்போ உண்மை என்ன? தேடி ஓடணுமா, அந்த இறைவன் நம்மிடத்தை தேடி வரணுமா அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். அவ்வளோதான். இது புரிஞ்சிருச்சு அப்படின்னா சூட்சமம், அவ்வளோதான். நம்ம என்னதான் தேடி தேடி புறத்தை அலைந்தாலும் கிடைக்காத அந்த இறைவனின் ஆற்றல், இறைவனின் கருணை அப்படிங்கிறது அமைதியாக ஒரு இடத்தில் அமரும் போது கண்டிப்பாக அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். நம்மை தேடி இறையாற்றல் வரும், நம்மை தேடி இந்த பிரபஞ்ச ஆற்றல் வரும். அதற்கு தேவை உங்கள் மனசில் ஏற்பட வேண்டிய அமைதி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். அமைதி, தெளிவு, அந்த ரெண்டும் உண்டாயிடுச்சு அப்படின்னா ஞானம் அதுவாக உண்டாகும். இருக்கிற இடத்துல இருந்து இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், இந்த பிரபஞ்சத்தையும் உணர்ந்து கொள்ள முடியும், பிரபஞ்ச இயக்கங்களை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ நம்ம அறிவுக்கு எட்டினவாறு வந்து உணர்ந்து கொள்ள முடியும். முழுசாவெல்லாம் உணர்ந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுங்களேன். அதுக்கெல்லாம் நம்மளுக்கு பெரிய ஞானம் அடைய வேண்டும். இன்னொன்று திருவருட்கருணை நமக்கு வேண்டும். நிறைய விஷயம் இருக்குது. அனைத்தையும் அறிந்தவர் உண்டோ? கண்டிப்பாக கிடையாது. இந்த பிரபஞ்சத்தின் எல்லை அளந்தவர் உண்டோ? கண்டிப்பாக கிடையாது. நம்ம அறிவியல் பூர்வமாக சொன்னால் இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்குது அப்படின்றாங்க. நம்ம நடராஜர் தத்துவம் தான் இன்னும் நடராஜர் நடனமாடிக்கொண்டே இருக்கின்றார் அப்படிங்கிறது வந்து அது இயக்கத்தில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அது இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்குது. நம்மளால் அதை கணிச்சு சொல்ல முடியல அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்க அந்த டெலஸ்கோப்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வழியாக பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான். இன்னும் நம்மளே இன்னும் அறிவியலில் மேம்பட வேண்டியது இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. அதை நம் மனதுக்குள்ளே காண முடியுமா அப்படின்னா ஓரளவுக்கு முயற்சி செய்யும் போது அதில் ஒரு பகுதியை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத இதனுடைய தாற்பயம். அப்போ தெய்வத்தை தேடி ஓடணுமா, தெய்வம் நம்மை தேடி வரணுமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில், நீங்களும் தேடி ஓடலாம், நானும் தேடி ஓடலாம். ஆனால் தெய்வம் இப்படித்தான் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு ஓடக்கூடாது. அப்படியே நம்ம பார்வையை விசாலப்படுத்திக்கிட்டே போகணும். எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏன்னா பார்த்தவங்க இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. அது பேராற்றல். இறைவனுக்கு மனித உருவம் கொடுத்தே பார்த்துட்டோம் இல்லையா? இறைவன் மனித உருவத்திலே பார்த்துட்டோம். அப்போ மனுஷனாட்டம் வந்தால் தான் அவன் இறைவன் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
அப்படி இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இறைவன் எவ்வாறு இருப்பாரோ அவ்வாறே நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரானால் அவருடைய தரிசனம் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ இருக்கிற இடத்துல அமைதியாக உட்கார்ந்து தியானிக்கும் பொழுது, மனதை அமைதிப்படுத்தும் பொழுது இறைவன் நம்மை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது தான் அடியனுக்கு தெரிந்த உண்மை. அதுபோக நிறைய கற்றறிந்தார்கள், உணர்ந்தார்கள் இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க சொல்கிறதையும் நம்ம கேட்டுப்போம். அப்படி இருந்தால் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், அனைவரும் கேட்டு தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.